எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் தொடர்ந்து நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில இந்த வீடியோ பதிவில விரும்பிய நபர்களை வசியம் செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக பரிகார முறையை பத்தி நான் சொல்ல போறேன். ரொம்ப எளிமையான மற்றும் உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரீக பரிகாரம் அப்படின்னு இத சொல்லலாம். இது வந்து ஜனவசியம், மனிதவசியம், பணவசியம் ஆகியவற்றுக்கு உதவும். விரும்பியவர்களை விரும்பியபடி உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிச்சமான நபர்கள் நம்ம பிடிக்காம இருப்பாங்க. நீங்க காதலிக்கக்கூடிய நபர்கள் உங்களை காதலிக்காமல் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய எண்ணங்கள் அவர்களினுடைய மனதில் இல்லை. நம்மளின் மீது ஒரு காதல் ஈடுபாடு அந்த நபரின் மீது இல்லை. அதை அவர்களுக்குள் கொண்டு வர வைப்பதற்கு எண்ணற்ற தாந்திரீக பரிகாரங்கள் இருக்கிறது மாந்திரீக சாஸ்திரத்துல. அதுல மிக முக்கியமான ஒரு தாந்திரீக பரிகாரத்தை நான் சொல்ல போறேன். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் முழுக்க முழுக்க உங்களுடைய மனதினை பயன்படுத்தி செய்யக்கூடியது. அதாவது விரும்பிய நபர், அது யாராக இருந்தாலும், ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும், அவர்களை மனதில நினைச்சிட்டு நிறைந்த அமாவாசை நாளன்று, இதை வந்து அமாவாசை தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டா ஆமா. ஏன்னா அமாவாசையில்தான் நாம் தாந்திரீகங்கள் மாந்திரீகங்களை செய்யும் பொழுது அதனுடைய பலன் உங்களுக்கு ஆயிரம் மடங்கு இருக்கும். சாதாரண நாட்களை விட அமாவாசை பௌர்ணமி திதிகளை நாம் இந்த மாதிரியான தாந்திரீக மாந்திரீக விஷயங்களுக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அழகா அமாவாசை நாள் காலையில எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறை சென்றுட்டு தீபம் ஏற்றிட்டு நீங்க கிழக்கு பார்த்தபடி அமர்ந்து கொள்ள வேண்டும். ஆணாக இருக்கக்கூடிய பட்சத்திலே சிகப்பு நிற உடையை உடுத்தி கொள்ள வேண்டும். சிகப்பு நிற உடை என்றால் சிவப்பு நிற ஷர்ட்டோ, அதாவது ஆணா இருந்தா மேல் சட்டை போடக்கூடாது, ஆஹ் சிவப்பு வேஷ்டி. அதே மாதிரி இருந்தா பெண்களா இருந்தா சிவப்பு நிற வஸ்திரத்தை உடையா பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா சிகப்பு என்பது வசிய நிறம். ஏதாவது ஒரு சுபகாரியத்துக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா அந்த காரியம் உங்களுக்கு எந்த தடங்களும் இல்லாமல் நிறைவேற வேண்டும் என நீங்கள் நினைத்தால் சிகப்பு வர்ணத்தை பயன்படுத்தலாம். சிகப்புக்கு ஒரு சக்தி இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா விரும்பியதை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சிகப்பு பேனா, சிகப்பு மை பேனாவை எடுத்து கையில ரூ அப்படின்னு ரூபாய்ன்னு சொல்றல, அந்த ரூங்கிற எழுத்தை எழுதிட்டீங்க அப்படின்னு சொன்னா அன்னைக்கு ஃபுல்லா பணம் வந்துட்டே இருக்கும். சிகப்பு பேனா, அதாவது சிகப்பு நிறத்துக்கு அந்த சக்தி இருக்கு. சிவப்பு நிறம் போட்டுட்டு ஒரு ஒரு பொண்ணு பார்க்க போறீங்க, இல்ல மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்க போறீங்க அப்படின்னா ரொம்ப நாளா தடைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த தடைப்பட்டது உங்களுக்கு எந்த தடையும் இல்லாம வந்து அனுகூலமாகும். ஸோ சிகப்புக்கு அந்த சக்தி இருக்கு. என்ன பண்ணணுங்கன்னா ஒரு வெள்ளை ஷீட்டு, ஒரு வெள்ளை ஷீட்டில் விரும்பிய நபரினுடைய பெயரை எழுதணும். எழுதிட்டு அந்த ஷீட்ல பச்சை கற்பூரத்தை வச்சுக்கணும். பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு அதை வந்து உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு தட்டில வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு தீப விளக்கு, ஒரு விளக்கு, அதாவது காமாட்சியம்மா விளக்கா இருந்தாலும் சரி, ஆள் விளக்கா இருந்தாலும் சரி, நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றிட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் போட்டுட்டு நீங்க அமர்ந்துட்டு பிரபஞ்ச சக்தியிடம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கேட்கணும். விரும்பிய நபர், நீங்க யாரை நினைச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்களோ அந்த நபர் உங்களுக்கு வசீகரணம் ஆக வேண்டும். அவர்கள் உங்களினுடைய அன்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களை விட்டு விலகி போகிறார்கள் என்றால் அந்த விலகல் நீங்கி நீங்கள் தான் வேண்டும் என வர வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்தனை செய்யணும். நன்மைக்கு மட்டுமே. எப்பயுமே மாந்திரீகத்தை தீமைக்கு பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களை தாக்கும். ஸோ நன்மைக்கு மட்டுமே. இப்படி செஞ்சுட்டு அந்த பேப்பரை வந்து மடிச்சுட்டு அதை எடுத்துட்டு போயிட்டு தேக்கு மரப்பெட்டி, தேக்கு மரப்பெட்டி அதில் வச்சிடணும். வச்சுட்டு மூடி வச்சிடணும். அதே மாதிரி இதை நாம தொடர்ந்து செய்யணும். அமாவாசை தொடங்கி பௌர்ணமி வரை செய்யணும். டெய்லி அந்த தேக்கு மரப்பெட்டியை திறங்க, அதுல இருந்து எடுங்க, அந்த மடிச்சு வச்ச அந்த அந்த ஷீட்டை பிரிங்க, வைங்க, உங்களுக்கு முன்னாடி தீபத்தை ஏற்றி வைங்க, இப்படி வேண்டிக்கோங்க. இப்படி தொடர்ந்து செய்ய வேண்டும். இப்படி பதினஞ்சு நாள் முடிவில், அதாவது பௌர்ணமி தினத்தில் அந்த பச்சைகல் பூரத்தை எடுத்து நீங்க என்ன, அந்த பச்சைகல் பூரத்தையும் அந்த ஷீட்டையும் நீங்க தண்ணியில கரைச்சிட்டு பூச்செடிக்கு அடியில ஊத்திருங்க.
இப்படி பதினைஞ்சு நாட்கள் மனசக்தியை பயன்படுத்தி நீங்கள் வேண்டிக் கொள்ளும் பொழுது பிரபஞ்ச சக்தியிடம் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல தான் செய்யணும். விடியற் காலை மூன்றரை டு ஆறு இந்த டைம்ல தான் செய்யணும். உங்க மனசை ஒருநிலைப்படுத்தி பிரபஞ்ச ஆற்றலிடம் நீங்கள் வேண்டி இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது இந்த பிரபஞ்ச ஆற்றல், பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு வேண்டியதை கண்டிப்பாலும் பெற்றுத்தரும். நீங்க என்ன விரும்பி கேக்குறீங்களோ, எந்த நபரை உங்ககிட்ட வர வைக்கணும்னு நினைச்சு கேக்குறீங்களோ அந்த நபர் உங்களிடத்துல வருவார், கண்டிப்பாலும் வருவார், நன்மைக்கு மட்டுமே. சரிங்க, இது வந்து ஜன விஷயத்துக்கு. பண விஷயத்துக்கு பொதுவா இந்த தேக்கு மரப்பெட்டியில் கொஞ்சம் இது வந்து ஷீட் வைக்கிற அளவுக்கு சின்னதா இருந்தா போதும். கொஞ்சம் பெரிய பெட்டியா வாங்கி, தேக்கு பெட்டி நல்லா பெரிய பெட்டியா வாங்கி அதில் வந்து உங்களோட பணத்தை சேமிப்ப வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாவே போதும், பண விஷயம் நிகழும். எந்த வீட்டில் தேக்கு மரப்பெட்டியில் பணத்தை வச்சுக்கிறாங்களோ, சேமிச்சு வச்சுக்கிறாங்களோ அந்த வீட்டுல நிச்சயமாலும் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த சக்தி இந்த தேக்கு மரப்பெட்டிக்கு இருக்கு. அதே தேக்கு மரப்பெட்டியில ஒரு பச்சை நிற துணியில இந்த பச்சைகள் பூரத்தை போட்டு கட்டி அந்த தேக்கு மரப்பெட்டியில ஒரு ஓரமா வச்சுக்கிறது அப்படிங்கிறது மேலும் மேலும் உங்களுக்கு குபேர விஷயத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ யாராருக்கெல்லாம் விரும்பியவர்களை வசீகரணம் செய்யணுங்கிற ஆசை இருக்கோ, அதே மாதிரி பண வசீகரணம் செய்யணும்னு ஆசை இருக்கோ, அவங்க எல்லாமே இந்த முறையை பயன்படுத்துங்க. கண்டிப்பாலும் உங்களுக்கு இந்த முறையால் கைமேல் பலன் கிடைக்கும். விரும்பியவர்கள் விரும்பியபடி உங்களை வந்து அடைவது என்பது நிச்சயமாலும் நடக்கும். கண்டிப்பாலும் இந்த ஒரு ஆன்மீக தகவல் வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.